அவர்களே, மிக சிறப்பான உரையாற்றி விட்டிருக்கிற இந்த கல்லூரியின் இந்த குழுமங்களின் பொதுச் செயலாளர் மற்றும் தாளாளர் மரியாதைக்குரிய மஞ்சித் சிங் நாயர் அவர்களே, வருகை தந்து உரை நிகழ்த்தி சிறப்பித்திருக்கிற டாக்டர் சுவாதி பாலிவால் அவர்களே, பெருமதிப்பிற்குரிய டாக்டர் காயத்ரி ஹரிகுமார் அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்றவிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய டாக்டர் அனிதா மலிசெட்டி அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அரசு மற்றும் மாநகராட்சி பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களே, குருநானக் கல்லூரியின் மாணவ மாணவியர்களே, அரசு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவியர்களே, வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீண்ட நேரம் பேசுவதற்கு இது சரியான நேரமாக இருக்காது என்பது என்னுடைய கருத்து. பகல் உணவு இடைவேளையை கடந்து கொண்டிருக்கிறோம். எனவே மிக நீண்ட நேரம் பேசவும் போவதில்லை. உண்மையில் இந்த கல்லூரியில் நடைபெறுகிற நிகழ்ச்சிகளில் நான் கலந்து கொள்வது என்பது எனக்கு கிடைத்திருக்கிற அரும்பெரும் வாய்ப்புகளில் ஒன்றாகவே கருதுகிறேன். காரணம், குருநானக் கல்லூரியை பொறுத்தவரை சேவை மனப்பான்மையோடு பல்வேறு காரியங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. கல்லூரியின் செயலாளர் இங்கே பேசும்போது எடுத்து சொன்னதைப் போல 2015ஆம் ஆண்டு வந்த ஒரு மிகப்பெரிய அளவிலான பாதிப்பு, செம்பரப்பாக்கம் ஏரி திறப்பினால் ஏற்பட்ட அந்த நீர் சூழல் சென்னையை ஒட்டுமொத்தமாக பாதித்த அந்த நேரத்தில் ஏழை எளியவர்களுக்கான ஒரு பெரிய அளவில் அவர்களுடைய ஒரு பாதுகாப்புக்கு இந்த இடம் குருநானக் கல்லூரி வளாகம் பெரிய அளவில் காரணமாக இருந்தது. பெரிய அளவில் அவர்களுக்கு பாதுகாப்பையும் தந்தது. அதேபோல்தான் 2019 இறுதியில் உலகை உலுக்கிய கொரோனா பாதிப்பு, அந்த நேரத்திலும் கூட வெளி மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் குறிப்பாக சென்னையில் பணியாற்றி கொண்டிருந்த பணியாளர்களுக்கெல்லாம் இங்கே தங்க வைத்து அவர்களுக்கு உணவும் உடைகளையும் வழங்கி அவர்களை பாதுகாத்த பெருமைக்குரிய அமைப்பாக குருநானக் கல்லூரி இருந்தது. நம்முடைய செயலாளர் இங்கே சொன்னதைப் போல அன்றைக்கு இந்த கல்லூரி வளாகத்தில் இருந்தவர்களைத்தான் வெளி மாநிலங்களைச் சேர்ந்தவர்களுக்கு இங்கே அளிக்கப்படுகிற வசதிகளையும் உதவிகளையும் நேரடியாக பார்ப்பதற்கு தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் இங்கே நேரடியாக வருகை தந்து இந்த கல்லூரியின் செயல்பாடுகளை வெகுவாக பாராட்டி, இந்த கல்லூரியின் நிர்வாகம் என்பது தொடர்ந்து ஏதாவது ஒரு பொது காரியத்தில் சேவை மனப்பான்மையோடு தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அண்மையில் கூட ஒரு நிகழ்ச்சி இங்கே நடத்தப்பட்டது. தமிழ்நாட்டின் காவல்துறையினர் பொதுவாகவே மன உளைச்சலுக்கு ஆளாகி மன அழுத்தத்தில் சிக்கி தவிக்கிற காவல்துறையினருக்கு ஒரு பயிற்சி அளிக்கிற நிகழ்வு இங்கே நடத்தப்பட்டது. அதில் நானும் கூட கலந்து கொண்டேன். காவல்துறையின் தலைவர் டிஜிபி என்று சொல்லப்படுகிற அதனுடைய தலைவர் போன்றவர்கள் எல்லாம் கூட இங்கே கலந்து கொண்டார்கள். இங்கே அந்த காவலர்களுக்கு மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கான அந்த பயிற்சிகள் வழங்கப்பட்டது. இப்படி பல விஷயங்களை தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு செல்லலாம். 2007-8 ஆண்டுகளில் நான் சென்னை மாநகரின் மேயராக இருந்தபோது ஜெர்மனியில் குளோபல் வார்மிங், உலகம் வெப்பமயமாதல் என்கின்ற ஒரு விஷயத்திற்காக நடைபெற்ற ஒரு மாநாடு, உலக மேயர்கள் மாநாட்டை நான் தொடங்கி வைப்பதற்காக ஜெர்மனிக்கு பான் என்கின்ற நகரத்துக்கு சென்றிருந்தேன். அப்பொழுது தொடங்கி வைத்துவிட்டு வெளியில் வருகிற போது காலித் என்பவர் என்னை சந்தித்து, நீங்கள் சென்னையிலிருந்து வருகிறீர்களா என்று கேட்டார். ஆமா என்றேன். நீங்கள் இந்தியாவின் பிரதிநிதியாக சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கிறீர்கள். இந்த தகவலை கேள்விப்பட்டு லக்சம்பர்க்கிலிருந்து நான் ஜெர்மனிக்கு வந்தேன் என்று சொன்னார். என்ன காரணம் என்று கேட்டேன். அவர் சொன்னார், நான் குருநானக் கல்லூரியில் 85ஆம் ஆண்டு தொடங்கி 89ஆம் ஆண்டு வரை அந்த கல்லூரியில் படித்தவன். குருநானக் கல்லூரி என்பது ஒரு மிகப்பெரிய அளவில் சேவை மனப்பான்மையோடு இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு கல்லூரி. அந்த கல்லூரியில் படித்த நான் இன்றைக்கு லக்சம்பர்க்கில் குடும்பத்தோடு ஒரு மிக சிறந்த ஒரு தொழில் நடத்தி, குறிப்பாக அதில் கிடைக்கும் வருவாயில் ஏழை எளியவர்களுக்கு, இந்த பகுதியில் இருப்பவர்களுக்கு உதவுவதை வாடிக்கையாக கொண்டு வசித்து வருகிறேன் என்று சொன்னார். அந்த வகையில் உங்களையும் சந்தித்து சென்னையிலிருந்து வந்திருக்கிற காரணத்தினால் உங்களை சந்திக்க வேண்டும் என்கின்ற ஆவலோடு இங்கே வருகை தந்தேன் என்று சொல்லி அவர் காரிலேயே என்னை அங்கிருந்து லக்சம்பர்க்குக்கும் பெல்ஜியத்திற்கும் அழைத்து சென்று கடைசியாக லக்சம்பர்க்கிலிருந்து ஒரு 70 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற காரல் மார்க்ஸ் பிறந்த ஊரான ட்ரையர் என்கின்ற ஊருக்கும் அழைத்து சென்று இவற்றையெல்லாம் சுட்டி காட்டி பிறகு என்னை விமான நிலையம் வந்து வழி அனுப்பி வைத்தார். அன்றிலிருந்து இன்று வரை கடந்த ஒரு 15 ஆண்டுகளாக எனக்கு நல்ல நண்பராக இருந்து கொண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக இப்போதும் சென்னைக்கு வந்தால் என்னை சந்திக்காமல் போக மாட்டார். நானும் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏதாவது மாரத்தானுக்காகவோ அல்லது அரசு முறை பயணங்களுக்காகவோ செல்கிற போது அவரை அழைத்து அவருடன் தங்குவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறேன். இப்படி எங்களுக்கிடையேயான ஒரு நட்பை தொழில் இப்பொழுதல்ல 80களிலேயே செய்திருக்கிறது. அதற்கு காலித் போன்றவர்களும் இன்றைக்கு உதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தான் இந்த கல்லூரி மாணவர்கள் சானிட்டரி நாப்கின் தயாரித்து அரசு மாநகராட்சி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அதை தந்துதவும் ஒரு அற்புதமான காரியத்தை இன்றைக்கு முன்னெடுத்திருக்கிறார்கள். இங்கே தொகுத்து வழங்கிய மரியாதைக்குரிய ஆசிரியர் அவர்கள், பேராசிரியர் சொன்னதைப் போல 2010 ஏறத்தாழ 14 ஆண்டுகளுக்கு முன்னால் சென்னை மாநகரின் மேயராக நான் இருந்தபோது சென்னை மாநகராட்சியில் 28 உயர்நிலைப் பள்ளிகளும் 30 7 மேல்நிலை பள்ளிகளும் இருந்தது. 65 உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகள் இருந்தது. இந்த 65 பள்ளிகளிலும் படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு சானிட்டரி நாப்கின் இலவசமாக தருகிற ஒரு திட்டத்தை தொடங்கினோம். பெரிய அளவில் அன்றைக்கு அது இந்தியா முழுமைக்கும் பேசப்பட்டது. இந்தியாவிலேயே முதல் முறையாக மாநகராட்சி பள்ளி மாணவிகளுக்கு சானிட்டரி நாப்கின் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது என்பது அன்றைய நிர்வாகம். அதற்கு பிறகு ஒரு 2-3 ஆண்டுகள் கழித்து 2011 இறுதியில் அன்றைக்கு தமிழ்நாட்டின் முதல்வராக பொறுப்பேற்ற பெருமதிப்பிற்குரிய நினைவில் வாழும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அவர் அந்த திட்டத்தை TamilNadu முழுமைக்கும் கொண்டு சென்றார். TamilNadu முழுமைக்கும் இருக்கிற அரசு அனுமதிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்தார். உடனடியாக நான் மாநகராட்சி ஆணையரிடத்தில் தொடர்பு கொண்டு இவர்கள் இந்த அளவுக்கு முன்வந்திருப்பது என்பது பாராட்டுக்குரியது. 2.5 கோடி ரூபாய் செலவில் ஒரு மயானத்தை இவர்கள் மேம்படுத்தி தருவதாக இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதற்கான ஆணையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று சொன்னவுடன் ஆணையாளர் அவர்களும் இப்போதே 2 நாட்களில் அந்த ஆணையை தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆக இந்த குருநானக்கை பொறுத்தவரை குருநானக் இந்த நிர்வாகம் பொதுவாகவே இந்த கொரோனா போன்ற பேரிடர்களில் உதவுவது, மழை வெள்ள பாதிப்புகளில் பாதிப்புக்குள்ளாகிற மக்களுக்கு உதவுவது என்பதையும் கடந்து இன்றைக்கு இது போன்ற ஒரு நிரந்தர கட்டமைப்புகளையும் தான் சார்ந்திருக்கிற பகுதிகளுக்கு ஏற்படுத்தி தருவது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அந்த வகையில் அந்த நிகழ்வுகளை எல்லாம் இந்த நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அனைத்தையும் காட்டிலும் இந்த சானிட்டரி நாப்கின் வழங்குகிற இந்த நிகழ்ச்சி என்பது நான் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு பொறுப்பேற்றிருக்கிற காரணத்தினால் அதனுடைய முக்கியத்துவத்தை நான் நன்றாகவே உணர்வேன். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு மிக சிறந்த காரியத்தை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றைக்கு நீங்கள் எல்லாம் செய்தித்தாள்களிலும் ஊடகங்களிலும் பார்த்திருப்பீர்கள். United Nations Interagency Task Force Award என்கின்ற ஒரு விருது ஐநா சபையால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விருது பற்றிய தகவல் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதாவது அமெரிக்காவில் இருக்கிற நியூயார்க் நகரில் ஐநா சபையின் ஐக்கிய பொதுச்சபை கூட்டம் நடத்தி அந்த பொதுக்கூட்டத்தில் இந்தியாவில் உலகில் எந்த நாட்டில் இந்த தொற்றா நோய்கள், நான் கம்யூனிகபிள் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய தொற்றா நோய்களுக்கு மிக சிறப்பான சேவை அளிக்கப்படுகிறது என்பது குறித்து அவர்கள் ஆராய்ந்ததில் உலகிலேயே தமிழ்நாட்டில் அந்த சேவை மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற அந்த மகத்தான திட்டம் diabetic, hypertension, palliative care, physiotherapy, dialysis போன்ற இந்த 5 வகை நோய்களுக்கு வீடுகளுக்கே தேடிச் சென்று மருந்து தருகிற மருத்துவம் பார்க்கிற ஒரு திட்டம் 2021 ஆகஸ்ட் திங்கள் 5ஆம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்டம் சாமனப்பள்ளி என்கின்ற ஊரில் தொடங்கி மாண்புமிகு முதல்வர் அவர்களால் தொடங்கப்பட்ட அந்த திட்டம் இன்றைக்கு 1,96,00,000 பேரை சென்றடைந்திருக்கிறது. உலகில் இது ஒரு மிகப்பெரிய அளவிலான திட்டம். அதற்காக இன்றைக்கு ஐநா TamilNadu அரசுக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு ஒரு விருது வழங்கி இருக்கிறது.
ஐநா சபையே, ஐநா மன்றமே இன்றைக்கு விருது வழங்கியிருப்பது என்பது ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். அதற்கான காரியம் என்பது இன்றைக்கு அரசு மட்டுமல்லாது பெருமதிப்பிற்குரிய நம்முடைய இந்த செயலாளர் போன்ற தன்னார்வலர்களும் இந்த அரசோடு ஒருங்கிணைந்து இது போன்ற காரியங்களை செய்து கொண்டிருப்பதால் தான் அது தொற்று நோய்களாக இருந்தாலும் தொற்றா நோய்களாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் கட்டுக்குள் இருக்கிறது என்கின்ற நிலை வந்திருக்கிறது. இது போன்ற நிலைக்குத்தான் இன்றைக்கு ஐநா போன்ற அமைப்புகளுமே தமிழக அரசை பாராட்டும் நிலைக்கு வந்திருக்கிறது. இதற்கு எல்லா வகையிலும் அரசுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய மஞ்சித் சிங் போன்ற தன்னார்வலர்களை இந்த அமைப்பை மனதார பாராட்டி இந்த நிகழ்ச்சிக்கு காரணமான இந்த துறைக்கும் மாணவ மாணவியர்களுக்கும் என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த பாராட்டுதல்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.